வந்து போன கருவாடு மாதிரி. டேய் வாடா அப்படியே. எஜமான், நீ சொல்வது போல் இரண்டாவது மலர் சோலை சென்றால் உனக்கு மன நிம்மதி ரொம்ப கிடைக்கும். வந்துட்டோம். என்னடா வாயை திறக்க மாட்டியா? மறுபடியும் வாயில என்ன வச்சுக்கிறியா? ஊர்ல தாய் மகள் ஏன்னா உனக்கு கோழை கட்டு கொடுத்துட்டாங்களா? ஆ, நான் வாயை திறக்க மாட்டியா? வாயை
ராட்டு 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 ராட்டு
ஓய், ஏண்டா மூதேவியா, நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட?
ராட்டு. ஓ என்ன
இங்க அழகான பெண்கள் வந்து அபிநயத்தோடு ஆடல் பாடலோடு சிறப்பா இருக்கணும்னு.
ஏ என்ன இந்த பொண்ணுக்கு என்ன குறை?
ஏ சனி, நீ எங்கிருந்து பிடிச்சின்னு வந்த?
என்ன
நல்லா அமீர் கான் காட்டுல கருங்கோருக்கு மாதிரி வந்து நிக்குது.
இவர் ஆப்பிரிக்கன் மங்கி. இவரு
ஏண்டா கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்கலையா?
ஓ
கரெக்டா பொண்ணுங்கிட்ட எல்லாம் மொத்தம் அமைக்கிட்டியா?
மத்தாமே வச்சுக்கிறான்ல. வாவ் போகிறோம்.
டேய் சரி, அந்த பொண்ணு யாருன்னு போய் கேளுப்போ. ஓடு. நாடா அப்படிக்குதாடா பாய். ஏடா பையா, அது என்னடா? டேய்
சத்திரம் மக்களவை
என்ன தூங்குறியா? அவ அவ அவ
நாங்கள் பண்ணுறதுல இவன் மொண்டு போடுறான்ப்பா.
சனி, நான் வாடா அப்படியே.
ஓ
அதுனா அப்படி கையை வச்சு ஆடுது, இல்லைன்னா நிக்குது.
சுச்சி சுச்சி ஆண்டு வாங்க அங்கே தான் வச்சுக்கிறோம்.
அப்படியா?
ஆ ஒரு புறமா மயிறு, ஒரு புறமா இரு.
கேளு கேளு யாருன்னு. ஓய் அது
ஏம்மா குழந்தை, நானும் வந்ததை பாக்குறேன். என்ன வேலை வச்சு சப்பிங்கிற
வாயில வச்சு வச்சு பயக்க மாமா.
மயக்கம்
வச்சு வச்சு பாக்கம்மா.
அடாயா கூவ ஒரு பொம்பளை மேல வந்து கை வைக்கிற அடாயா சாமி சங்கி மங்கியா அடாயா ஆம்பியா.
ஆம்பளை
ஓ ஒரு பொம்பளை மேல வந்து கை வைக்கிறான் பாருமா.
ஏ பையா, டேய்
அடாயா கூ.
ஏய்
என் குடும்பத்தை கத்தோன்னே நீங்க தான் கொலகார பாயுங்க, கொலகார பாயுங்க.
பையா, நான் கூட என்ன ஒண்ணு நினைச்சேன், என்னடா அம்மா கோபம் வந்தடா அந்த பொண்ணுக்கு.
ஓ நினச்ச கோகாரு பொண்ணுங்க.
பெண்கள் மீது கை வைத்தா கூட அவ்வளவு கோபம் வராது.
டேய் நான் பொம்பளை இல்லை என்னடா உன்ன பேட்டா. டேய்
எப்பா டேய், யாருக்கிட்ட வேணாலும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி யாரோ குறை கிட்ட வைக்க கூடாது.
என்ன பார்த்தா
ஆமா.
என்ன பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியல.
என்ன அம்மா, நீ பொம்பளையா இருந்துட்டாலும்
என்னடா டே டூவா
பாம்பர்த்திமா.
ஆ யாரு?
டேய் நீ வெளி வாடா, உனக்கு வெளி வாடா.
டேய் கேள்றா கேள்றா.
எங்கடா பாம்பு வருது மேடம் மேல?
ஏம்மா அதெல்லாம் போகட்டும், உன் பயிர் என்ன?
என் பயிர் இந்த போக குண்டு போட்டுக்கிறேன்.
குண்டு குண்டா?
ஆமா ஆமா.
ஆ யார் அவ கசமாலாம்?
ஓ ஆ
உன்னை அதை கேட்கல, பாட்டி சார் உன் பேர் என்ன?
என் பேரு My name is Sneha.
ஆமா. ஓ
ஐயோ ஐயோ ஐயோ,
என் பேர் தான் சினேகா. பொடியார் மாமா, பொடியார் மாமா, மைக் கிட்ட பேசுற, உன் தாலியா இருக்க மைக் கிட்ட பேசுறேன் மாமா.
என்னம்மா என்னம்மா என்னம்மா? ஓய் இருட்டு இருட்டும்.
என் பேர் தான் சினேகா.
உனக்கு தான் தொண்டை கட்டிக்கிறேன், கொஞ்சோண்டு பால் குடியா. வேணாம் வேணாம் வேணாம், சாப்பிடு.
சாப்பிட்றது இல்லையா பாவம். என் பேர் தான் சினேகா.
சினேகா பேரையே கத்துடா பாய்ங்க.
ஆய் தனக்கா அப்படி ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அச்சம் ஞானம் மடம் பயிர்ப்பு இது நாங்க இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ ஆமா ஆமா. ஆ என்கிட்ட எல்லாமே இருக்குதுடா.
நீ என்ன ரெண்டாடா நகர போக மாட்டியா?
அச்சம், ஞானம், மடம், pipe, motor, football, volleyball, சாற்று முதல் கொண்டு வச்சுங்கிறேன்.
அச்சம் ஞானம் மடம் pipe motor football மொத்தம் எங்குதியா?
எல்லாம் ஆளு மத்தல் உஷாராகுது.
ஏய் பத்திரமா வச்சுன்னு பாய் ஒரு முருகன் பையன் தூக்கி மூடுவான் மத்தியம்.
ஓ ஆமா ஆமா ஆமா. சரியான லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையன் அவன்.
அதே பேமானி பையன் அவன் தூக்கி மூடுவான்.
ஆ
ஏய் ஆரியாவா உன்னை அதை கேட்கல, இதுனா ட்ரெஸ் இது நைன்டி கட்டிங்க.
ஆ இது பேர் தான் நைன்டி. ஏய் இதுக்கு பேர் தான் நைட்டி.
ஏய் நைட்டி
ஆனா உக்காந்துங்கிறாள் என் ஜக்காத்திங்கோ, ராவெல்லாம் போட்டு திரியிறாளுங்க, பகல்லாம் போட்டு திரியிறாளுங்க.
தக்காத்தீங்க திரியிறாங்க திரியிறாங்க.
கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு அமிச்சா போன உடனே பொடி வச்சு போட்டு நைட்டு போட்டு சுத்தி கிடக்குறாளுங்க என் ஜக்காத்திங்கோ.
ஏய் ஏம்மா அதெல்லாம் பழைய மாடலு, புதுசா ஒரு மாடல் வந்துக்குது.
ஓ ஆ ஆ என்ன மாடலு?
ஏ புதுசா ஒரு மாடல் வந்துக்குதுமா, ஏரி வேலைக்கு கூட தான் போட்டு மாறுறாங்க.
என் ஜக்காத்திங்களும் ஏறி வேலைக்கு கூடுவா.
ஆ
டேய் என் ஜக்காத்திங்க ரேஷன் கார்டு கூட அது மாட்டி தானே திஞ்சிங்க எடுக்கிறாளுங்க.
ஓய் ஏம்மா அவங்க இஷ்டம், அவங்க எப்படி நம்ம நமக்கு தேவை கிடையாது.
ஓ ஆ நம்மளுக்கு வேணாம்.
என்னம்மா இது புதுசா இருக்குது?
யார் டாய் இதம்மா யார்?
என்னம்மா யார் இது? ஓ மையார்.
இதுக்கு நான் என்னென்ன ஆயில் போடுறேன் தெரியுமா?
என்னென்ன oil போடுற?
Coconut oil, gold winner oil, sunflower oil, Krishna oil, palm oil, diesel, petrol, crude oil, cent oil, வக்கல் oil, பட ஆயில் எல்லாத்தையும் போட்டு கஜ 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 கஜான கசகம்.
Coconut oil, gold Winner, sunflower, Krishna oil.
எப்போ வாசனை
ஏ யார் ஏவா ஒரே நாத்தடிக்குது.
அட பாய்ங்க, நான் குளிச்சு ரெண்டு மாசம் தான் ஆகுது.
ஏய் ரெண்டு மாசம்.
அதுங்காட்டி மொத்த பின்னல் போடுங்க.
ஏம்மா நீ பொம்பளைன்னு சொல்றியே, அது நான் முதல்ல தாடி மீதுலாங்குது.
ஓ
ஏய்
பையா, நான் நேத்தான் பம்பாய்க்கு போய் ஊசி போட்டு வந்துக்கிறேன்.
போட்டுன்னு வந்து
வெடிகால அஞ்சு மணிக்கெல்லாம் இந்த தாடி மிசை உந்துரும், கை விட்டா இது வீழ்ந்துடும்.
வந்துரும் லூஸ் ஆகுதா? ஏம்மா அப்பனா இந்த நைட்டு போட்டா மட்டும்தான்.
ஓ இந்த நைட்டியை போட்டா தானா ஒரு பெண்ணாவே உணர்றேன்.
என்ன
ஏம்மா ஏய் யார் ஏவா ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா தலையில தான் பூ வைக்கணும்.
ஓ ஆமா. ஆ இந்த பையா தலையில பூ வைக்கிறதுலாம் பழைய மாடல், பின்னாடி பூ வைக்கிறதா புது மாடல்.
நீ நான் பின்னாடி சுத்திங்கிற. ஏய் பழைய மாடலு புது மாடலு
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதான் பேசினா போகுது.
பேசுன
எல்லா பொம்பளையும் பின்னாடி பூ வச்சுன்னு மங்கலத்து பைப்பத்தில் திரிய போகுது.
அதை வேணா உண்மைத்தான். நீங்க மல்லூர் வந்துச்சுமா அந்த கதெல்லாம் நீ அதை நான் கொஞ்சம் சொல்றேன்.
ஆ
ஏன் ஏ யாரேவா அதெல்லாம் போகட்டும், உனக்கு பாட்டே வருமா?
ஓ நான் செத்தா வரும்.
ஏய் யாரேவா நீ செத்தா தூக்கி போற பாட கிடையாது.
ஓ ஆ
பாட்டு பாட வருமா?
Oh, I am singing,
S.
ஐயோ ஐயோ
I am dancing.
ஆமா.
பாருங்க.
Oh my God, same same puppy same.
ஏய் ஓம் யாரேவா? ஓ மயிர் காடு இல்ல, ஓ my God.
Oh my God, என் வாயில பூடலை.
ஆமா. ஏய் வாயில போறல.
ஆ வாயில பூரல.
அழகான பாட்டு.
அழகாக பாட வேண்டும், அழகாக ஆட வேண்டும்.
ஆமா.
தங்கத்தட்டி மெல்ல மெல்ல தவழ்ந்து வரும், உன் வாயினால் அன்பு கொண்டு மலர்ந்து வரும். அம்மா மாமா அப்பப்பா இதுக்கு சேரும். அழகான பொண்ணு ஒண்ணு ஜோராய், அதை தேடும் கண்கள் ரெண்டும் பாராய். அழகான பொண்ணு ஒண்ணு ஜோராய், அதை தேடும் கண்கள் ரெண்டும் பாராய். பண்பும் பயனும் பாவி குணமும் தேடி அலைந்தால் பாடல் வருமா? அம்மம்மா அப்பப்பா.
ஏய் மூதேவிய ஏந்திரு.
ஓ என்ன சொல்றா?
ஏ காரி முஞ்ச பையா, அந்த பொண்ணு மலை மாடு மாதிரி இருக்கிறா.
ஐய்
ஒரு ஆம்பளை இடிக்கிறாள கீழ் அறிவில்லை உனக்கு.
டே முட்டை துண்ண போட்டேன் எனக்கு சந்தானம் கூட நம்ம சொல்ல வேற.
யாரா? உனக்கா?
அது சரிப்பட்டு வர மாட்டேன்.
உனக்கா? அம்மா குழந்தை நீ உள்ள அம்மா உனக்கு புள்ள தர்றேன்,
ஆ அது என்ன தர என்ன தர என்ன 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 தர என்ன தர என்ன தர?
புள்ள தரமா, புள்ள தர்றேன்.
டேய் உள்ள வந்தா உன்ன மாதிரி ஆம்பல் தான் நான்.
ஓ ஆய் புல் புள்ள தரேன்.
ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு என்னடா வேலை இது? என்ன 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 வேலை? என்ன வேலை? பயக்க தோசம் பயக்கணும் இடம், பயக்கணும் இடம்.
ஆ
All peoples I love you.
மனதார வாழ்த்துக்கள் மன்னா.
இன்று போல் என்று வாழ்க.
இளவரசி மனதார வாழ்த்துக்கள் இளவரசி.
அவர் வாயில பாரு பாம்மா.
தளபதியாரே, என்னையும் மனதார வாழ்த்துக்கள் தளபதியாரே.
நல்லா இருமா, நல்லா இரு.
வணக்கண்டா பெரியவரே.
ஏய் அப்படி உங்க அம்மா உங்க அக்கா பால் அடி.
டேய், உன்னை பார்த்துட்டா
யாரை பார்த்து பெரிய வரன்றா? ஏய் பெரிய வரந்து உண்மை தான் எனக்கு.
ஆ
போன மாசம் வேலூர் சிஎம்சி போய் பெரியவர் சின்ன வேலை ஆபரேஷன் பண்ண சின்ன நெல்லிக்காய் நீ மாதிரி வச்சு என்ன பார்த்து பெரிய வரன்ற அது பாத்துட்டியா?
அது கூட காண்டா குட்டியாங்க மொத்தம் அறுத்துட்டு இருக்கிறாங்க ஒட்டம்.
ஏய் யாரேவா என்ன பார்த்து பெரியவர்?
டேய், என்ன அழைத்த காரணம் என்ன?
நம்ம உன் அழைத்த உன் அழைத்த காரணம்
என்ன அழைத்த காரணம் என்ன?
துண்டு தூங்கலான்னு துண்டு தூங்கலானுமா?
அது பாரு.
நான் புறப்படுறது.
ஏ யாரேவா
ஏய் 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 எப்படிக்கிறான் பாத்தியா?
நல்லா புல்லட் ரம் மாதிரி பாருங்க.
ஏய் ஏய், தயவு செய்து ஊர் உள்ள வந்தவனே முதல்ல நீ இறங்காதீ.
இன்னும்
டேய் எதுக்குன்னு கேளு.
ஏய் ஏன்
ஊர் உள்ள வந்தவனே முதல்ல இறங்கிடுறான்.
இறங்கிடுறாங்க?
இறங்கினவனே ஊருக்காரெல்லாம் பயப்படுறாங்க.
ஏன்
அட பாயங்க ஆட்டக்காரனோட அம்மா இம்மம் வச்சுக்கிறாங்க. இவனுக்கு அண்டால சோறு வெடிக்கிட்டா குண்டால சோறு வைக்கிட்டான்னு பயப்படுறாங்கடா.
போடுறாங்க.
தயவு செய்து முதல்ல இறங்க ரெண்டு பேரும்.
ஆமா,
வணக்கம்டா குட்டி பையா.
குட்டி பையனா நானா?
ஆமா ஆமா, எஸ், ஆமா
நீ என்ன பார்த்தா குட்டி பையன்றா? அம்மா
சொல்லுடா.
எனக்கு என்ன ஒன்னாலும் கூப்பிடு, குட்டி பையனை மட்டும் கூப்பிட்ட குடுகுன்னு வந்து பால் வச்சுருவேன்.
கூப்பிடு. ஆ டேய் போய் உங்க அம்மால போய் கேடுறா பாலு.
ஏன்டா வாய் வலிங்க?
எங்க அம்மாவை கேட்டா தோட போய் டெல்லி அடி பார்ப்போம்.
இல்ல உங்க போய் கேளு. டேய் என்ன அழைச்ச காரணம் என்ன?
அழகாக ஆட வேண்டும், அழகாக பாட வேண்டும்.
அழகாக ஆட வேண்டும், அழகாக பாட வேண்டும்.
நீ ஆடுற ஆட்டத்துல மன்னருக்கு ஒய்வணும்.
நான் ஆடுற ஆட்டத்துல டேய்
அதுக்கு முன்னாடி நீ மூட வேண்டும்.
வாய் சொல்லு.
அப்படியா?
ஆமா ஆமா.
அப்படியாகட்டும். கனகக்கார கூடி
கனக்காரே கூடி பெரசல்லி ஊத்தி கூடி கொண்டு கூடி மச்சான் போல் பாட போனேன்டா.
என்பது ஒரு பாம்பு விஷம்.
காரே கூடி பெரசல்லி ஊத்தி கூடி கொண்டு கூடி மச்சான் போல் பாட போனேன்டா.
அண்ணனோ தம்பியோ
கலவை கலந்து குடிக்கிறாரு.
எங்களுக்கு தண்ணி இல்ல, கஷ்டம் இல்ல,
கட்சிக்கார வந்து
போட்டு ரோட்டு கடையில மனுஷன் சாமிய பாரு. புள்ளைங்க கில்லாடியோ தாடா.
யாரு
தம்பி சந்திரசேகரா,
நாட்டியத்தில் எந்தவித குறையுமே கிடையாது அண்ணா.
சந்தோஷம் தானே?
ஆமா,
இதைவிட சந்தோஷமான ஒரு செய்தி சொல்ல போகிறேன்.
செய்தியா?
ஆமாம், என்ன செய்தி தெரியுமா?
என்ன செய்தி அது?
தளபதியாரே, நம் நாட்டில் முப்பெரு விழா நடைபெற வேண்டும்.
மன்னா மன்னா, மூன்று விழா என்றால் ஒன்றுமே புரியவில்லையே.
ஒன்றுமே புரியவில்லையா?
உண்மை மன்னா.
சொல்லுகிறேன். முப்பெரு விழா என்றால் என்ன தெரியுமா? எனக்கு பிறந்த நாள் விழா, என் தம்பி சந்திரசேகரனுக்கு மணிமுடி சூட்டு விழா, என் தங்கை குணவதிக்கு திருமண விழா. இந்த மூன்று விழாக்களும் ஒரு சேர அதி விமரிசையாய் நடைபெற வேண்டும்.
மன்னா, நீங்கள் சொல்வதால் இந்த மூன்று விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அதேதான்
பணம் இல்லை, பணம் இல்லை, கஜானால பணம் இல்லை. சொல்லு சொல்லு
கஜானாவில் பணம் இல்லையா?
உண்மை மன்னா, உண்மை
சரி, அதற்கு ஏதாவது மாற்று வழி என்ன?
இருக்கிறது மன்னா. மன்னா, நாட்டு மக்கள் பஞ்சத்திற்கும் போது எப்படி நீங்கள் வாரி வழங்கினீர்களோ அதே போன்று மீண்டும் நாட்டு மக்களை சிறு சிறு வரிகளை போட்டால் நீங்கள் சொல்வது போல் இந்த விழா சிறப்பாக நடைபெறும் மன்னா. டேய், என்னென்ன வரி?
ஐயா. என்னென்ன வரி ஐயா? என்னென்ன வரி?
ஆட்டுக்கு வரி, ஓட்டுக்கு வரி, கோழிக்கு வரி,
ஆட்டுக்கு வரி, மாட்டுக்கு வரி, குஞ்சுக்கு வரி, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு,
அப்படி விளக்கம். எப்படி அனைத்து வரிகளை போட்டால் ஐயோ நீங்கள் சொன்னது போல் இந்த விழா சிறப்பாக நடைபெறும் அண்ணா.
டேய் தளபதி, என்னுடைய நாட்டு மக்களுக்கு வரி போடுவதற்கு நீ யாருடா? எங்கிருந்தா ஓடி வந்தவன்? உன்னுடைய நடத்தை பார்த்து என்னுடைய அண்ணன் உனக்கு தளபதி பட்டத்தை கொடுத்தார். அப்படி இருக்கும்போது என்னுடைய நாட்டு மக்களுக்கு வரி நீ போடுகிறாயா? டேய், காட்டிலையும் மேட்டிலையும் முள்ளிலையும் கல்லிலும் கூடவே வருவது என்ன?
செருப்பு.
அந்த செருப்புக்கு சமமானவன் இவன்.
ஓ
இவன் என்னுடைய நாட்டு மக்களுக்கு வரி போடுகிறானா?
உன் பேச்சு. அவர் யார் தெரியுமா? நம்மையும் நம் நாட்டு மக்களையும் கட்டி காப்பாற்றுபவர், நாட்டிற்கே முதுகெலும்பு போன்றவர். மரியாதை சொல்லுகிறேன், அவரிடம் மன்னிப்பு கேட்டுவிடு.
அண்ணா, உடன் பிறந்த அண்ணன் நீங்க. என்னிடத்தில் ஓராயிரம் முறை கேட்ப மன்னிப்பு. ஆனால் தளபதி மன்னிப்பு கேட்க முடியாது. போட்டா புண்ணாக்கு.
தம்பி தளபதியாரே, எனது தம்பி சந்திரசேகரனும் அறியாதவன், சிறியவன், அரசியல் அனுபவம் இல்லாதவன்.
மன்னா,
அவன் சார்பாக அவன் கேட்ட கேள்விகளுக்கு தான் தங்களிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
மன்னா, நீங்கள் யார்? எப்பேற்பட்ட பேரரசர்? ஐம்பத்தைந்து நாடு ராஜாக்களால் சிற்றரசர்கள், நீங்கள் பேரரசர். தளபதி என்ற பட்டம் நீங்கள் போட்ட பிச்சை எனக்கு. அப்படி இருக்கின்ற போது நீங்கள் போய் இடத்திலே மன்னிப்பு கேட்டால் நாட்டு மக்கள் என்னை தானே தவறாக நினைப்பார்கள். மன்னா, நீங்கள் சென்று வாருங்கள் ஐயா. ஏதோ அறியாதவர் தெரியாமல் புரியாமல் பேசிவிட்டார். அதை நான் இப்பொழுதும் மறந்துவிட்டேன். சென்று வாருங்கள் ஐயா. விழா சிறப்பாக நடைபெறும்.
தம்பிக்கே எதுமா நீ நான் தான் நான் நடப்பேன், நான் ஓடுவேன், நான் உறங்குவேன், நான் படுப்பேன், நான் ஏறுவேன், இறங்குவேன், நான் குதிப்பேன், ஏறுவேன்.
அறிவு கட்டணும். நான் ஓடினால், நான் உறங்கினால், நான் படுத்தால், மரத்தின் மீது ஏறினால், இறங்கினால், கிணத்தில் குதித்தால், ஏறி வந்தால், நான் செத்து போனா
கிளம்புற தாலியா இருக்கிறது
எவன் பொண்டாட்டி தாலியா இருக்க நான் சாவறேன்.
அதானே.
நான் ஒரே ஒரு பொண்டாட்டி, ஒரே ஒரு ஆம்படியான்.
மற்றவங்களா
மற்றவங்களதான்பா.
அவங்க சாமர்த்தியம்
என்ன சாமர்த்தியம்? என்ன இவர் ஒரே ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பியானா?
ஆமாம்,
அறிவு கட்ட மூதேவி.
உனக்கு இதை பட்டு
ஏண்டா என்னடா திடீர்னு அப்படி பேசிட்டான்?
ஐயா.
அயல்நாடு போனான் வந்தான், என்னடா என்னை பார்த்து அவ்வளோ கேவலம் பேசிட்டான்?
வந்தான இருக்கத்தை துணுப்பிட்டானா கொட்டாவுல பத்துங்கறானா மிஸ்ஸு மிஸ்ஸுன்னு வந்து என்ன பண்ணிட்டு போட்டான் பாரு.
டேய், என்ன கொஞ்ச நேரத்தில் என்ன பேர்பட்ட மக்கள் மன்றத்திலே மாபெரும் சபையிலே ஒரு போர்ப்படை தளபதி என்று கூட பாராமல் என்னை பார்த்தே காலாலோடு வேலை கையால் செய்கின்றவன்
கால் செருப்பு கேட்டா நான் மாற போங்க.
உடங்குற மாதிரி இதுக்கப்புறம் ஏய்
உன மாதிரி தான் பிடிங்க கிடப்பு. அட அவனுங்க.
அங்க ஒண்ணு கீக்கு போல இங்க கீசுங்கிற டார் டார்னு.
சீக்கிரம் பாடுறா. இதுக்கப்புறம் இதனால் வரை இந்த போர்ப்படை தளபதி அமைதியாக இருந்து கொண்டிருந்தேன். டேய், என்னை கோபம் ஒரு அளவுக்கு பேசிவிட்டான்.
ஆமாங்க ஐயா, அவனை விடவே கூடாது.
பேசலாமா? எப்போது என்னை பார்த்து கால் செருப்பு என்று கூறினானோ இதுக்கு மேலதான் அந்த வீர தளபதி யார் என்பதை பார்க்க போறான்.
ஆமாங்க ஐயா,
தட்டி தூங்கி கொண்டிருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பி விட்டான்.
ஐயா இப்பதான்.
டேய், குமுறம் எரிமலை, கொந்தளிக்கும் கடல், வீசும் சூறாவளி, கொதிக்கும் ஆழ்கால
ஆ ஏய் ஆமாங்க
இந்த பைரவனைத்தால் எறும்பு கோட்டயம் துரும்பாக மாறிவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது.
ஆமாங்க.
எப்போது என்னை பார்த்து அவ்வளவு கேவலமாக பேசினானோ உன்னை விடலாமா?
ஏய் விடவே கூடாது
விடக்கூடாது. இதுக்கப்புறம் தான்டா மக்கள் யாருன்றதை பார்க்க போறாங்க. டேய், அவன் கேட்ட கேள்வி
ஐயா.
என் மனசார்லை ரத்தம் கொதிக்குதே.
ஆ ஐயா ஐயா
நெஞ்சை துடைக்கதே, உன்னை நசுக்கி நசுக்கி விடும் போல இருக்கு. டேய், அவன் கேட்ட கேள்வி மனசார்ல எங்கு சென்றால் எனக்கு மன நிம்மதி கிடைக்கும்.
ஓ யார்ல ஏய் ஐயா, இப்படியே வாங்க, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போகலாம். ஒயின் ஷாப்பில் பார்ல பாருங்க. கம்மியாயிட்டு சொல்றதுன்னா மடியா எடுத்துறான்டா அவன்.
டேய், இது ராத்திரி பன்னெண்டு மணி, பகல் பன்னெண்டு மணி தான் கடை தந்துருப்பாங்க.
ஏய் பார்லுக்குறா நூத்தி ஐம்பது ரூபாய் குவாட்ரு.
டேய், அவன் தான் அங்கே ஓய்வு தின்னதுமே எனக்கு கோவம் வருது. சொல்லாம அந்த வார்த்தையை.
ஏன்பா?
டேய், குடிகாரை பார்த்தாலே எனக்கு பிடிக்காதே.
ஓ உனக்கா?
கண்டதுன்னு வாட்டின தோணும்.
சத்தியமா?
குடிகாரன்னு பார்த்தா ஆவாதா?
அட
அப்பனா உன் பேக்ல இருக்கிற ரெண்டு குவார்டர் யாருக்கு வாங்கி வச்சிட்டாரு ஊருல வந்த உடனே.
அடச்சே. டேய், அதனால எத்தனை தாய்மார்கள் குடும்பம் கெடுன்னு தெரியுமா?
ஆமா ஆமா,
கட்டிங்க போடுறாங்க, என்ன பேசுறாங்கன்னு தெரிய மாட்டேது.
போய்
கக்க பக்கா கக்க
அவங்களுக்கே தெரியல. போய் இங்க காவாயில தலையை விட்டுன்னு இருப்பான்.
உன்ன மாதிரி ஆள் தான்.
அப்புறம் பார்த்தா நானா அப்படி பேசினா நாலு ஊர்லயே இருக்க மாட்டாங்க. தவறே மொத்தமே தப்பு நடக்குது. லட்ச லட்சமா போட்டு தெரியும், எல்லா ஊர்லயுமே தப்பு நிறைய.
ஐயா
இந்த ஊர் மட்டும் தானே அற்புதமான ஒரு சத்தியமா சொல்றேன்.
ம் போற வார்த்தை.
அமைதியாகிறாங்க பாரு. உண்மையிலேயே ரொம்ப தலை வணங்குகிறேன், பாராட்டுகிறேன்.
ஐயா, உங்களுக்கு மன நிம்மதி வேணும்.
அதேதான்.
இப்போதே மலர்வனம் சென்றால் மன நிம்மதி கிடைக்கும்.
ஏய், நீங்கள் சொன்னது போல் மலர் சோலை சென்றால் நிச்சயமாக மனநிலை கிடைக்குமா?
ஓ சத்தியமா புறப்பட மலர்வனம்.
புறப்படு. டேய் துபாய், வாடா வாடா, டேய் கருவாடே வா. பாத்தியா, இப்போதான் அண்ணன் கூட சோத்தை ஒன்னா துண்டு வந்தான்.
சாப்பிட்ட விடு.
அதுக்குள்ளேயா தேங்காய் தாம்பிட பசி ஏத்திச்சியா? அண்டா டேய், இதை துண்ணா ராத்திரி என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும் தெரியுமா? தெரியாதா? நான் பேச மாட்டியா? நீ தான் அங்கே குரங்கு நல்லா குரங்கு குரங்கு கையில் கூமால குத்தா என்ன பண்ணும்? பிச்சு பிச்சு போடும். அந்த மாதிரி பேச முடியுதா? போற அறிவு கட்ட காரி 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 முனியன் காமெடியாடா பண்றது? இதனாலேயே நான் ட்ரெஸ் போகிறதுக்கே பால் மாறேன். நல்லா பண்ணி மெந்து அந்த மாதிரி மெந்து அப்படியே திருப்பி பாரு மேலே. வேடச்சே, கொஞ்சம் விட்டா போயிடுவான் போலுது. அப்படியே அப்படியே போனீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், மொத்த பேருக்குமே. சோழிங்கர் பக்கத்தில் பார்த்தோன்னா நரசிம்மர் கோயில். அந்த கோயில் மேலே ஏறும் போது கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னு வச்சுக்கோ, பையன் இப்படி பிடிச்சின்னு போனால் அப்படியே லபாக்கணும்னு பிடிங்கிக்கும். நீ அதை அப்படி ஆயின்னா போதும் ஓ அப்படின்னும் மொத்தமாக போட்டு ஓட வேண்டியதுதான். அந்த மாதிரி இது சனியை கரெக்டாக வந்துச்சு பாரு. டேய் அப்படி ஏண்டா அவன் என்னை பார்த்து அவ்வளோ கேவலமாக பேசிட்டான்.
ஐயா ஓ பேசிட்டானே,
எஜமான், உன்னை பார்த்து அவ்வளோ கேவலமாக பேசிவிட்டானே, உனக்கு எப்பேற்பட்ட அவமானம் நேர்ந்து விட்டது, அதில் எனக்கும் பங்கு உண்டு அப்படின்னு இருக்கணும்.
தூக்குமான் செத்துரு.
யாரு என்னத்துக்கு நானே என்ன தூக்கம்?
அவமானம் அவமானமா பேசணும்.
ஏய், நான் எப்பவுமே தூமான்னு சாக மாட்டேன், அமைதியா போவேன், யாருக்கிட்டையும் பேச மாட்டேன்.
ஓ ஏன்? ம் ஆ
வீணான வம்புக்கு நான் போக மாட்டேன். ஆனா வம்பை தேடி வந்தால் விட மாட்டேன்.
நீயா? அப்படியா?
புரியுதா?
ம் பேசிட்டான்.
அவன் எப்போ அவ்வளோ கேவலமா பேசுறான், விடலாமா அவனை?
காத ஏய்
நீ என்ன சொன்ன? எஜமான், உன்னை பார்த்து அவ்வளவு கேவலமாக பேசிவிட்டால் அவன் கேட்ட கேள்வி உனக்கு மனசாரவில்லை. எங்க சென்றால் மன நிம்மதி கிடைக்கின்ற?
மலர் சோலை சென்றால் உனக்கு மனதிமடி கிடையாது.
ஆமா சரி
வந்து விட்டா அந்த மலர் சோலை. இந்த மலர் சோலை பார்த்த உடனே என் மனது கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
சரி,
இந்த மலர் சோலை அப்படி இருக்க, அடுத்த மலர் சோலை சென்றால்
ஆ சென்றால் தெரியும்.
ஓடி வா. டேய் கருவாடு, இப்ப என்ன பண்ண போறோம் தெரியலையே. ஆ, உன் வந்தாவே எனக்கு பயமாகுதுப்பா. பாகத்துக்கு கருவாடு மாதிரி இருக்கிறான், வந்து போன கருவாடு மாதிரி. டேய் வாடா அப்படியே. எஜமான், நீ சொல்வது போல் இரண்டாவது மலர் சோலை சென்றால் உனக்கு மன நிம்மதி ரொம்ப கிடைக்கும். வந்துட்டோம். என்னடா வாயை திறக்க மாட்டியா? மறுபடியும் வாயில என்ன வச்சுக்கிறியா? ஊர்ல தாய் மகள் ஏன்னா உனக்கு கொலை கட்ட கொடுத்துட்டாங்களா? ஆ, நான் வாயை திறக்க மாட்டியா? வாயை திற. டேய் வர்றேன் மண்ணா, நான் போயிருந்தான். என்னடா என்ன
என் ஜாமா என்னடா எப்போ ஒரே போக முட்டுமா?
டேய் சனினுக்கு போந்ததா?
ஓ என்னாச்சியா?
எங்க போய் தொலைச்ச? அந்த கசுமாலம் முச்ச வந்து உன்னை ஒரே அமலம் பண்ணிட்டான்டா.
ஏன்னா மிலிட்ரிக்கு எங்கன்னா கிளம்பிட்டியா?
ஆ ஏண்டா அந்த இளவரசன் என்னை பார்த்து இவ்வளவு கேவலமா பேசிவிட்டான்.
மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறாங்களே.
எஜமா, அவன் கேட்டான், இனிமே அவனை விடக்கூடாது. உன்னை விட எனக்கு அதிகமா கோவம் வருது எஜமா, அவன் கேட்ட கேள்வின்னு நினைக்கணும்.
ஆமாங்க ஐயா,
அதை விட்டுட்டுடா காமெடியாடா பண்ற நேரமாடா இது.
காமெடி பண்ணாதான் எங்களுக்கு துட்டு.
ஆ பிச்சை போடுவோம் பிச்சை, எந்தெந்த நேரத்திலே செய்ய வேண்டும் செய்யணும், ஜாக்கிரதையாக.
ஆமா
டேய் சரி போகட்டும்.
ஐயா, இந்த மலர்வனம் வந்து விட்டோம்.
நீங்க சொன்னது போல் இரண்டாவது மலர் சோலை வந்து விட்டோம். இந்த மலர் சோலை பார்த்த உடனே என் மனதுக்கு ரொம்ப ரொம்ப ஆறுதலா இருக்கு.
அடுத்த மலர்வனம் போலாம்.
இந்த மலர் சோலை அப்படி இருக்கு. அடுத்த மலர் சோலை சென்றால் ஓடே.
புறப்படும் மலர்வனம்.
நிலாவே என்ன மாயம், மழையில்லை நனைகின்றேன், இது என்ன மாயம்?
இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தா நேரம் போவது தெரியாது. அரண்மனையில என்னுடைய கணவர் எனக்காக காத்திருப்பார். இப்பே போகிறேன் புறப்பட்டு அரண்மனைக்கு.
டேய் ஓடியா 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 ஓடியா.
கை இறங்கி போச்சியா?
இறங்குண்டா, இறங்கும். ஏண்டா நான் மூவரும் ஒன்றாக தானே ஓடி வந்தோம்.
ஆமா,
ஏண்டா என் மேல எருமை மாடு மாதிரி மோதுறீங்க, எருமை மாடுகளே.
ஒட்டனா தாள் விட்டு போடும். உன் பின்னாடி தான் நான் வந்தேன்.
என்னடா
நான் எப்பறம் முட்டி இருப்பேன் கண்டாட்டியா?
அப்படி என்றால் என் மீது மோதிய யார்?
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஓடு.
ஐயோ ஏன்னா நம்மளுக்கு ஆறு போஸ்டாங்க ஆறு போஸ்டாங்க.
ஏண்டா ஏண்டா
நீ போய் எரு மாடாட்டம் மோதனியா? அது யார் தெரியுமா? நம்ம நாட்டு மகாராணியா. இப்போ அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஓடி போலாம் உள்ள.
ஏண்டா நீ நாட்டு மகனை மோதி விட்டேன்.
ஓ ஆமா ஆமா,
அடா பாவி, இது மன்னருக்கு தெரிந்தால் நம்முடைய மூணு தலையும் தரையில உண்டா பாவி.
போ போ மன்னிப்பு கேட்டு ஓடிடலாம்.
ஆகட்டும் ஆகட்டும். மகாராணியரே வணங்க வணங்க வணங்க.
தளபதியாரே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அம்மா
யாராமா என்னடா நினைச்சுங்கடா?
என்னடா என்னன்றா?
என்னன்றா?
வாங்கிக்கோ,
என்ன
ஏந்திரு காரி முஞ்சனா ஏந்திரு.
வாங்கி உள்ள வாங்கி ஜோல் பண்ணு போ உள்ள.
ஏய் வாடி, யாருடைய சிம்மாசனம்?
ஆ என்ன யாருது?
மகாராணி அம்மையாருடைய சிம்மாசனம்.
இருக்கட்டுமா?
அந்த சிம்மாசனத்திலே ஒரு போர்ப்படை தளபதியே நான் அவருக்கு தகுதி இல்லை.
ஏய் தகுதி இல்லை.
அப்பேற்பட்ட அந்த சிம்மாசன கேவலம் வேலைக்கார போய் உட்காரி உட்காரலாமா?
எப்பா புண்ணியவானா?
என்ன
என்ன இது சைலன்ஸ்? என்னது இது?
மகாராணி அம்மையாருடைய சிம்மாசனம்.
சிம்மாசனம் போடுறா பல கம்யூனிட்டி சிம்மாசனமா இது?
ஆ என்னடா வேற என்ன?
ஓடுறா முட்டு பிளாஸ்டிக் மாநாட்டு பையா.
அடாடாடாடா, ஆட்டுக்கு நாலு கால் மாட்டுக்கு நாலு கால் பெரிய பெரிய தத்துவம்லாம் சொல்லுவான்.
ஆமா
அதுல இது ஒரு தத்துவம். ஏனே மகாராணியாரே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
தளபதியாரே உக்காருங்க உக்காருங்க. யோ கை காட்டுறா கை காட்டுறா, வாய் முறா சூத்து முறா சூன்னு இருக்கணும்.
கட்டுறா யாராமா
பொய்து வந்து ஆறு மணிக்கு ஆட்ட உறவர்கள் கம்முன்னு இருக்கணும். உம்மால எதனா வந்து மிஸ் மிஸ்ன்னு உள்ள எதனா பேசிந்தா உம்மால ஒரே சொர்வு.
சொல்லுடா வாயிலையா?
நாளைக்குடா வேன்ல.
நாளைக்கு தான் வேணும். இல்லை இல்லை.
ஏய், என் மீது பாசமாக இருந்தால் உயிரையே கொடுப்பேன்.
எப்படி பாரு, எல்லை கல் மேல நாய் உக்காந்துங்கிற மாதிரி உக்காந்துங்கிறான் பாரு.
மோசமாக ஆகினால் என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியாது.
பாய் யாராமா
புரியுதா? ஏண்டா யாரும் காரிமஞ்ச நாயா? இது யாருடைய சிம்மாசனம்?
யாருதா?
மகாராணி அம்மையாருடைய சிம்மாசனம்.
ஆமா,
இந்த சிம்மாசனத்திலே அந்த அம்மையாரை தவிர வேற யாரும் அமர்க்க தகுதி இல்லை.
அதனால்
அவங்க ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க. அவங்க சொன்னா ஒன்று உக்காந்துடலாமா?
ஆ உக்கார வட்டித்தான்.
சீட்டு காலியாக இருந்தால் ஒன்று உக்காந்துருது. அதற்கு ஒரு தகா தராதரம் தகுதி என்று இருக்கிறது. யார் யார் எங்கெங்கே உட்காரணும் அங்கே தான் உட்காரணும்.
யாருக்குன்னா கஷ்டம்.
சரி பாகட்டும்.
ஆ
அவங்க உட்காத்தணும்னா உட்காந்துடலாமா? ஒன்று அவங்க பெண்கள்ரா, பெண் பெண்கள் என்றாலே எனக்கு ஒரு பயம் பயம் அலர்ஜி.
ஏன்பா? ஆ பொம்பளைங்க கண்டாவே ஆவாதியா?
அடா பாவி டேய், பெண்கள் வராங்கன்னா அப்படியே தலைக்கு கொஞ்சம் ஓரமாக போடுவேன்.
ஆ நீ
நீ
உண்மை சத்தியமா.
ஆ ஓனரே, நேற்று என்ன ஒரு நாடகம்?
ஏய் அண்ணன் போட்டு அண்ணன் அண்ணன் போட்டு
டேய் சோழிங்கர் சோழிங்கர் பக்கத்துல ஜம்பு கோலண்டா.
ஓனரே, நேற்று சோழிங்கர் பக்கத்துல ஜம்புகால நாடகம்.
ஆ ஆமா, ஆட்டோ விட்டோம்.
அஞ்சு மணிக்கு ஆட்டோ விட்டோம். ஆட்டோ விட்டோன்னு இவர் என்ன கேட்டார்? உன்னாண்டா
என்கிட்ட ஒரு இரநூறுபா கொடுன்னு கேட்டாரு.
இரநூறுபா அவர் கேட்டாரு.
கேட்டாரு, குடுன்னு சொன்னேன்.
நான் குடுன்னு சொன்னேன்னா கொடுத்த உடனே அந்த இரநூறுபா வாங்கின்னு லோ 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 அலைகிறாரு.
ஏண்டா என்ன விஷயம்
என்னத்துன்னு கேளு, மணி அஞ்சு மணிக்கெல்லாம் பிளாக்ல தேடிங்கிறாரு. நம்பாலு தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டாரு.
தேடிங்கிறாரு, வாங்கிட்டாரு.
நம்ம ஆளுக்கு தண்ணி கலக்கிற பழக்கலாம் இல்லை.
அட பாவி,
தட்டி முறுக்கி ஒரே ஊத்து ஊத்திக்கினாரு.
உன் குச்சிட்டு.
ராவா குச்சா இருப்பாரு, போதை தலை ஏறி போச்சு.
அப்புறம் ஆ
அந்த ஊர்ல பெரிய திருவிழா. இந்த புரியாக்கார பொம்பளைங்க எல்லாம் ஒரு பக்கம் கடை போட்டு வச்சுக்க பாரு. இவர் என்ன பண்ணாரு, கம்முன்னு தானே வரணும். குடுகுன்னு ஓடிப்பா அந்த புரியாக்காட்சி கை பிடிச்சிட்டாரு.
அப்புறம்டா
மொத்த பேரும் சேர்ந்து குமிரிங்கிறாங்க ஆளை.
நாங்க காப்பாத்தி இட்டுன்னு வந்தோம்.
ம்
இட்டுன்னு வந்து ஆரணியில விட்டோமே, எட்டாம் நம்பர் பஸ் ஏறி வீட்டுக்கு தானே போனோம்.
ஆமாண்டா.
நம்ம போக கிடையாது.
ஏ ஆ என்னத்துக்குடா
வாங்கி எடுத்துட்டா அந்த வாந்தியில தலை விட்டுங்கிறாரு. அதை வந்து ஒரு பொட்டை நாய் நக்கிங்குது.
நக்கிங்குது?
நீ நானா சொல்லுவானர, அந்த பொட்டை நாய் மதியானம் நாலு குட்டி போச்சு.
ம் போட்டுச்சு.
நாலு குட்டியுமே இவன் மூஞ்சி மாதிரிக்குது.
அடப்பாவி.
பொட்டை நாயை கூட விட மாட்டேங்கிறான். ஏய், ஆனா நீ சாமர்த்தியமான ஆளு, சத்தியமா சொல்றேன், நீ ரொம்ப சாமர்த்தியமான ஆளு.
ஆ?
பொட்டை நாய்க்கு போய் புள்ள குத்துக்கிறான் போரு.
எல்லாத்தையும் இந்த நாய் சனையை முடிச்ச நாய.
ஆனா உன் சாமர்த்தியம் யாருக்கும் வராது.
ஆமா ஆமா.
ம் நல்லா தள்ளு.
ஏண்டா இந்த இடத்துல உங்க இருவருக்கும் வேலை இல்லை, மரியாதையா சொல்றேன், நீங்க போயிட்டு வாங்க.
எனக்கு இந்த இடத்துல வேலை இல்ல, அவனுக்கு அந்த இடத்துல வேலை இல்ல.
ஆமா ஆமா வேலை இல்லை.
இடத்த மாத்து.
என்னடா ஆச்சு?
ஏன்டா உக்காரு.
அம்மா
என்னடா
வர்றா டேய்.
நிலா காயுது.
எங்க ஏந்திருங்கடா.
என்னடா ஆலமரம் தெரியுது.
ஏய் எழுந்து போங்க, இந்த இடத்துல வேலை இல்லைன்னு சொன்னேன்.
ஆ ஏம்மா ஆ செஞ்சிட்றோம்மா, இன்னைக்கு தானே சொல்லிக்கிறா, செஞ்சிடறதுக்கு அப்புறம்.
படுத்து உருங்கடா சொன்ன உங்களை. சொன்ன வேலையை செஞ்சுட்டு போயேன்டா, சொல்லாத வேலையை ஏன்டா செய்யறீங்க? ஆ போ கிளம்பு. ம் என்னடா?
ஏம்மா எங்க ரெண்டு பேரும் உள்ள வந்து என்ன பண்ண போற?
டேய் நானும் தளபதியார் சேர்ந்து வெங்காயம் வெட்ட போறேன்டா.
ஓ சேர்ந்து நான் ரெண்டு பேரும் தோல் உரிக்கிறோமே.
அட பாவி, நீ தோல் உரிச்சுனா உனக்கு வயசு பத்தாது, கண்ணுல தண்ணி வருடா பாவிய.
ஓ உச்சா பத்தாது, நாங்க தொடச்சிக்கிறோம்மா.
நாங்க துவச்சிட்டு குடிக்கிறோமா?
டேய் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வாரி அடிச்சு புடுண்டா வயசானது.
ஏன் ஏதுல செய்றீங்க?
ஏன் ஏறி வேலையை செய்ய பாருங்க.
என்னத்துக்குடா? டேய் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பயந்துடுவீங்க, மந்திரம் தான் போடணும்.
ஓ பயந்துருவோம். போடணும்.
அதனால என்ன சொல்றேன்னா இதெல்லாம் உங்களுக்கு அனுபவம் கிடையாது, பெட்டிக்காரர் இருக்கிற அனுபவம் உனக்கு கிடையாது.
என்ன சொல்றேன்னா கிடையாது.
மரியாதை சொல்றேன்.
பார்த்து மணி இடத்துல.
டேய் மரியாதை சொல்றேன், உள்ள போங்கடா.
ஓ
ஏம்மா எங்க ரெண்டு பேரும் அனுப்பிச்சிட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க தெரிஞ்சு போச்சு.
என்னடா என்னடா?
அம்மாடி இதுதான் காதலானா அடே ராம, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏனோ ராகம் பாடுது, கண்ணு ரெண்டு தானா.